ஸோ இன்னைக்கு வந்து ஒரு பவர் சென்டர்ல அவங்க உட்காந்துட்டாங்க. இவங்க யாருன்னு கேட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்லயே விடுதலை என்ற அந்த கான்செப்டை சரியா ஒத்துக்காதவங்க. சரியா ஒத்துக்காதவங்க என்ன சொல்றேன்னா, வெள்ளையன் வெளியேறணும்னு அவங்க நினைச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் சமத்துவமான நாடு கேட்டோம்ல, அது வேண்டாம்னு அவங்களுக்கு. எப்படி ஒரு நாடு சமத்துவமா இருக்க முடியும்? ஒரு வீடுனா வேலைக்காரனா வேலைக்காரன் இடத்துல இருக்கணும், நான் ஓனர்னா நான் ஓனர் இருக்கணும். நீ விடுதலை ஆனதுக்கு அப்புறம் நம்ம எல்லாம் ஒன்னா உட்காரோன்னு சொல்ற அந்த கான்செப்ட் அவங்களுக்கு பிடிக்கல, அன்னைக்கே பிடிக்கல அவங்க. அதனாலதான் அவங்கள நிறைய பேர் இந்த விடுதலை போராட்டத்துல ஈடுபடல. உங்களுக்கு எப்பயாவது தோணுச்சா இவங்க ஏன் இந்த விடுதலை போராட்டத்தில் ஈடுபடல, இந்த ஜனசங்கம் பாஜகவும் ஏன் ஈடுபடலைன்னா, அது உள்ள இருந்தவங்க எல்லாருமே சமத்துவத்தை ஒத்துக்காதவங்க. ஸோ சமத்துவத்தை ஒத்துக்காத போது அவர்களுக்கு விடுதலையும் அந்த ஃபார்மேட்ல பிடிக்கல. அவங்க அவங்க விரும்பின ஃபார்மேட்ல அவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனா அரசியலமைப்பு சட்டம் நம்ம எல்லாம் சேர்ந்து எழுதணும். இன்னைக்கு இங்க இருக்க பாதி பேர்ல எயிட்டி பர்சன்ட் நான் சொல்றேன், அரசியலமைப்பு சட்டம் மட்டும் இல்லை என்றால் நான் உட்பட இங்க இல்லை நம்ம.